Welcome back to new video. வாங்க ஸ்குவாட், புது ரைடு தொடங்கியாச்சு. வாங்க வண்டி ஓட்ட ஓட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஸ்குவாடு இது பேமா ஸ்குவாடு, மழை மேகமாக இருக்குது. எப்போ வண்டி எடுத்தாலும் வெறும் மழை மேகமாக ஸ்குவாடு. ஒரு சின்ன ரைடு போயிட்டு வந்துடலாம். லட்டானா தெரிகிறது
காலைல
ஆ ஸ்குவாட், நம்ம டிடி வாசன் அண்ணன் அவங்களோட ஐபிஎல் இந்தியன் எல்பினோட படம் ரிலீஸ் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. நமக்கு என்னென்ன சப்போர்ட் தரீங்களோ அதை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னன்னே தெரில ஸ்குவாடு, வெறும் இருட்டாக தான் இருக்குது இடமே. உங்களுக்கு தெரியாதான்னு தெரில. நான் மேலே ஏற்றி விட்றேன், இதை பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. என்னன்னே தெரில ஸ்குவாடு, பேசவே வர மாட்டேது. வாங்க ஸ்குவாட், முடிஞ்ச அளவுக்கு என்னத்தையே உழையிட்டு வரேன். கண்ணாடி வேறு ஃபுல்லாக எங்கள் ஏரியா ஃபுல்லாக மழை தான் ஸ்குவாட்.
நீ கூட போன சேர்ந்து அப்படியே
எப்படி அந்த வழியாவா?
சரி ஸ்குவாட், வண்டி எடுத்துகிட்டு பறக்கலாம். ஏன்னா தவுறதுலையா இருக்குது இந்த நாயெல்லாம். என்ன ஸ்குவாட், கொஞ்சம் ஸ்பீடாக கூட்டினா தான் ஸ்குவாட், இந்த நாயெல்லாம் தவிக்கிட்டு இருக்கு. சரி, இதுலேயே மறந்துட்டேன் ஸ்குவாட். நம்ம அண்ணன் டிடிஎஃப் வாசனோட ஐபிஎல் மூவி இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. பார்த்தேன், செம ரிஹர்சல் தான், செமையாக இருந்துச்சு ஸ்குவாட். இங்க பாருங்க ஸ்குவாட், ஒரு ஹைவேல எப்படி ஆடு மேயுதுன்னு. மற்றவங்களாம் அப்படி ஸ்குவாட்.